தேசிய கிறிஸ்தவ மன்றம் இலங்கையிலே இருக்கின்ற கிறிஸ்தவ திரு அவைகளையும் இணைத்து அரசோடு இணைத்து பணி செய்கின்ற ஒரு நிறுவனம். அந்த நிறுவனத்தை சேர்ந்த 12 திரு அவைகளினுடைய தலைவர்களாக இந்த இடத்திலே நாங்கள் கூடி வந்திருக்கின்றோம். குறிப்பாக செம்மணி புதல்குழியினுடைய ஆழம் அறிந்தவர்களாக
අප මනුෂ්‍යයන් ලෙසත් අපගේ මේ පැමිණීම එය සංකේතයක් ලෙසයි අපි අද මෙම ස්ථානයට පැමිණියේ.
And then followed by the prayer by the Bishop of Kurunegala, the chairperson of the
ආනන්ගේද ශුද්ධාත්මයාගේද නාමයෙන් ආමේන්. ආදරවන්ත දෙවි පියාණනි, මේ මොහොතේ ඔබ වහන්සේගේ පාද මන්ද එදා ජේසුස් ක්‍රිස්තුස් ඝාතනය කරමින් මිනිසුන් උන්වහන්සේව සොහොනක් තුළ තැබුවා. නමුත් උන්වහන්සේ සිද්ධ කළා. එයින් සත්‍ය ජය
මේ වෙලාවට අපි යොමු වෙලා ඉන්නේ.
නිශාන්ත ප්‍රනාන්දු රදගුරුතුමා, ලංකා සභාවේ කුරුණෑගල දියොකිසි රදගුරුතුමා, එමෙන්ම ශ්‍රී ලංකා ජාතික ක්‍රිස්තියානි මණ්ඩලයේ සභාපති රදගුරුතුමා ලෙස කටයුතු කරනවා. අද දින අප මෙම චෙම්මණි සුසාන ප්‍රදේශයට අපි පැමිණෙන්නට මූලික හේතුව වුණේ අප ජාතික ක්‍රිස්තියානි මණ්ඩලයක් වශයෙන් ශ්‍රී ලංකාවේ බොහෝ කිතුණු නිකායන් නියෝජනය කරන නායකයින් ලෙස අප මෙතනට රැස් වෙලා සිටිනවා. එම නායකයින් මෙන්ම ඒ අපගේ නිකායන් නියෝජනය කරන ගෞරවනීය දේවගැතිතුමන්ලා, දිව්‍යගැතිතුමියන්ලා සහ ගිහි ජනතාවක් ලෙස අප දැන් සති කීපයකට පෙර මේ චෙම්මනි පිළිබඳව විශේෂ ප්‍රකාශනයක් භාෂා තුනෙන්ම නිකුත් කරනු ලැබුවා. මෙහිදී අපි සහජීවනයේ ගමනක් ලෙස අප මේ ආකාරයෙන් උතුරට පැමිණිලා අප මේ සිද්ධියට භාජනය වෙච්ච ඒ සිදුවීමට සම්බන්ධ ඒ ජනතාව සමග ඔවුන්ගේ ඒ සිතුවිලි කල්පනාවන්, ඔවුන්ගේ වේදනාව බෙදා ගැනීමත් සමගම මෙම කටයුත්තේදී විශේෂයෙන්ම සත්‍ය සිදුවීම් සොයා බලලා, ඒ වගේම බලය හිමි, ඒ වගේම ඒට ක්‍රියාත්මක වීමට නියමිත පුද්ගලයන් ඒ කාර්යය හරියට සිද්ධ කරන්නට කියලා අප මතක් කර සිටින්නට තමයි අපි කරන්නේ. එතකොට යුක්තිය සාධාරණත්වය වෙනුවෙන් අපගේ ස්වාමී ජේසුස් ක්‍රිස්තුස් වහන්සේ නිරතුරුවම පෙනී සිටියා. ශුද්ධ බයිබලය පුරාවටම එය තමයි අපිට දකින්නට තිබෙන්නේ මානව විමුක්තිය පිළිබඳව. ඒ නිසා මානව විමුක්තිය වෙනුවෙන් ක්‍රියා කරපු ආගමික නායක ශාස්තෘන් වහන්සේගේ
என்னுடைய பேர் அர்ப்பணி சுஜிதர் சிவநாயகம். நான் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய பொது செயலாளராக பணியாற்றி கொண்டிருக்கின்றேன். இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினுடைய 12 பிரதான கிறிஸ்தவ திருச்சபைகளினுடைய தலைவர்களாக இந்த இடத்திலே கிறிஸ்தவர்களை, இலங்கையிலே வாழுகின்ற கிறிஸ்தவர்களை பிரதிநிதித்துவப்படுத்தி சித்துப்பாத்தி செம்மணி மனித புதைகுழிக்கு நாங்கள் வருகை தந்திருக்கின்றோம். எங்களுடைய இந்த வருகையினுடைய நோக்கம் இந்த அவலத்தினாலே, இந்த படுகொலையின் அவலத்தினாலே பாதிக்கப்பட்ட எம்முடைய உறவுகளினுடைய நீதி தேடிய ஒரு பயணமாகும். இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றமாக உலக திருச்சபையினுடைய தொடர்புகளில் நாங்கள் இயங்கி வருகின்றோம். இதற்கு முன்பு நாங்கள் பலவிதமான அறிக்கைகளை வெளியிட்டிருக்கின்றோம். ஆனால் இது முதல் தடவையாக மக்களோடு மக்களாக இணைந்து இந்த இடத்திலே நாங்கள் வந்திருப்பது எங்களுடைய துக்கத்தை அவர்களோடு பகிர்ந்து கொள்வது மட்டுமல்ல, எதிர்காலத்திலே நாங்கள் எவ்வாறு ஒன்றாக இணைந்து இந்த நீதி தேடுகின்ற பயணத்திலே செயற்பட முடியும் என்பதை நாங்கள் மக்களுக்கு வெளிப்படுத்துவதற்காகவும் வந்திருக்கின்றோம். எங்களை பொறுத்தவரையிலே எங்களுடைய அறிக்கைகளிலே நாங்கள் பிரதானமாக இரண்டு விடயங்களை தெரிவித்திருக்கின்றோம். ஒன்று, இந்த மனித புதைகுழி, செம்மணி மனித புதைகுழியும் இதனோடு தொடர்புடைய மனித மீறல்களினுடைய சம்பவங்கள் தொடர்பாக மற்றைய மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்திலும் பார்க்க சிங்கள மீடியாக்களிலே கொடுக்கப்படுகின்ற கவனத்தினுடைய குறைபாடை குறித்து நாங்கள் தெளிவாக கூறியிருக்கின்றோம். அது மாத்திரமல்ல, எங்களிடத்திலே இலங்கையாக இருக்கின்ற வரையறைக்குட்பட்ட வசதிகளை கொண்டு இதற்கான முழுமையான நீதியை தேடி எங்களால் பயணிக்க முடியாத ஒரு நிலையில் இலங்கை தற்போது இருக்கின்றது என்பதை நாங்கள் வெளிப்படுத்தியிருக்கின்றோம்.
குறிப்பாக இந்த நாளிலும் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தோடு இணைந்து யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினரும் இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பாக ஒரு விழிப்புணர்வையும் அது மட்டுமல்ல மக்களோடு உடனிருத்தலையும் நாங்கள் வெளிப்படுத்தும் நோக்கத்தோடு இந்த அடையாள நிகழ்வை நாங்கள் நடத்துகின்றோம். கடந்த மாதம் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியமாக இந்த பொறுப்பு குரலுக்கான ஒரு அறிக்கையினை நாங்கள் எல்லா சமூக வலைத்தளங்களிலும் எல்லா மீடியாக்களிலும் நாங்கள் வெளியிட்டிருந்தோம். காரணம் என்னவென்றால், இந்த பாதிக்கப்பட்ட மக்கள் சார்பான நீதி நியாயம் என்பது எழுத்தளவில் அல்ல, செயலளவில் செயல்பாட்டளவில் இடம்பெற வேண்டும். மக்களுக்கு உண்மையான நீதி நியாயம் உண்மைகள் வெளிப்படுத்தப்பட வேண்டும். அவருடைய கண்ணீர்களுக்கு ஒரு விடுதலையை கொடுக்க வேண்டும் என்பது நம்முடைய பார்வை. எனவேதான் திருமறை கூறும் கடவுள் விடுதலையின் கடவுள், நம்மை தேடி வந்த ஆண்டவர் மானுட உடனிருப்பை உறுதிப்படுத்துகின்ற ஆண்டவர். அந்த வெளிப்பாட்டை நாங்கள் செயல் வடிவில் காட்ட வேண்டும் என்ற நோக்கத்தோடு தான் கடந்த சில வாரங்களாக பல்வேறு நிகழ்வுகளை நடத்தி இன்றைய நாளிலும் யாழ் கிறிஸ்தவ ஒன்றியத்தினரும் இலங்கை தேசிய கிறிஸ்தவ மன்றத்தினரும் இணைந்து அனைத்து திருச்சபை தலைவர்கள், அருட்பணியாளர்கள், பொதுநிலையினர் அனைவரும் இணைந்து இந்த பாதிக்கப்பட்ட மக்களோடு நாம் இருக்கின்றோம்.